அவர்களுக்கும் பட்டிமன்ற ரசிகர்களா பெருமக்களுக்கும் இவ்வாய்ப்பினை எங்களுக்கு வழங்கிய விழா கமிட்டியாருக்கும் முதற்கண் என் நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். செல்லாத்தா செல்ல மாரியாத்தா எங்கள் சிந்தையில் வந்து அருகில் ஆடி நில்லாத்தா, செல்லாத்தா செல்ல மாரியாத்தா எங்கள் சிந்தையில் வந்து அருகில் நாடி நில்லாத்தா, கண்ணாத்தா உன்னை காணாட்டா இந்த கண்கள் இருந்து என்ன புண்ணியம் சொல்லாத்தா, உந்தன் பெருமையை இந்த உலகத்தில் எடுத்து பாடாட்டா இந்த ஜென்மம் எடுத்து என்ன புண்ணியம் சொல்லடி நீயாத்தா, செல்லாத்தா செல்ல மாரியாத்தா எங்கள் சிந்தையில் வந்து அருகில் நாடி நில்லாத்தா. அன்னையை வணங்கி தம்பி ராமச்சந்திரன் வந்து அருமையா பேசினாரு.
இல்ல எல்லா எல்லாரும் சொல்லி சொன்னதுனால அந்த பாட்டை பாடிட்டீங்களா?
ஆமா நடுவர் அவர்களே. இல்ல தம்பி, தமிழ் அன்னைக்கு தமிழ் சங்கம் பதவியேற்பு விழா நடந்துச்சு நடுவர் அவர்களே.
ஆமா ஆமா.
அன்னைக்கு அவர் ஒரு புத்தகம் வெளியிட்டார் தெரியுமா?
ஆமா, அடிகளாரு.
அடிகளாரும் வெளியிட்டார், ஒவ்வொரு ஒரு புத்தகம் வெளியிட்டாரு.
அது என்ன புஸ்தகம் அது?
என்ன புத்தகம் தெரியுமா?
ஆ,
புது பாடல்களுக்கு விளக்க உரை. நம்ம தமிழ் கோனார் உரை விளக்க உரை படிப்போம்ல, அது மாதிரி புதிய பாடல்களுக்கு விளக்க உரைன்னு எழுதி அந்த புத்தகத்துலதான் அவர் பாடின பாட்டுக்கு அர்த்தம் இருக்கு.
ஆமா ஆமா.
கும்புரு தும்ப கும்புரு தும்புற அப்படின்னு ஒரு பாட்டு படிச்சாரு, அதுக்கு என்ன விளக்கம்னு அவர் அந்த புத்தகத்தை நம்ம வாங்கி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். அடுத்து ஒண்ணு சொன்னாரு, அணைக்கிற கைதான் அணைக்கும், அடிக்கிற கைதான் அணைக்கும் அப்படின்னாரு.
அடிக்கிற கை.
அது எவ்வளவு பெரிய பாட்டு, எவ்வளவு புகழ் பெற்ற பாட்டு, எல்லா ரசிகர்களாலும் இன்னைக்கு வரைக்கும் ரசிச்சு கேட்டுக்கிட்டு இருக்கிற பாட்டு. அப்புறம் அதை விட்டுட்டு ஊத்திக்கின்னு படுத்துக்கவா படுத்துக்கின்னு ஊத்திக்கவா அப்படியா படிக்க முடியும்? ஒரு கோயில் தளத்துல வந்து நீங்க என்ன சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? இப்படிலாம் சொல்லக்கூடாது நடுவர் அவர்களே. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா இதுக்கு போயிருந்தோம், ஒரு ஆவணி பஸ்ஸில் சென்னை போய்கிட்டு இருந்தேன் நடுவர் அவர்களே.
ஆ,
லேசாக அந்த நான் ஃபஸ்ட்டு பெர்த்தில் படுத்திருந்தேன், லேசாக அந்த கதவு ஓப்பன் ஆயிருந்துச்சு. மூ இருபத்தஞ்சி முப்பது வயசு பையங்க தான் ஆம்னி பஸ் ஓட்டுறாங்க. அவங்க கையில் தான் நம்ம உயிரை கொடுத்துட்டு போய்கிட்டு இருக்கோம்.
சரி,
அவங்க கேட்ட பாட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து சிவாஜி காதல் பாடல்கள், துள்ளல் பாடல்கள், சந்திரபாபு பாபு பாட்டு, இப்படி பாட்டு நடுவர் அவர்களே போட்டு கேட்டுட்டு போறாங்க. இவர் அதெல்லாம் தெரியல, என்ன இப்போ போயிருந்தா தான் கிணத்து தவளை மாதிரி சிவகங்கை சுத்திட்டே கிடந்தா என்ன தெரியும்?
கண்டிப்பா கண்டிப்பா.
அப்படி போய் கேட்டு பாருங்க, அப்படின்னா தான் தெரியும். அப்புறம் ஒரு ஓ ஓ அப்படின்னு வரும். அதுல பாத்தீங்கன்னா தோப்புக்காரன் பாட போறேன் ஓ அப்படிலாம் வரும். அதுல கப்பாசா லியோ கப்பாசா லியோ கப்பாசா லியோ கப்பாசா, இதுக்கு விளக்க உரை அவர் விளக்க உரையில கொடுத்துருக்கிறாரா, அதையும் அவரு அடுத்து சொல்லுவாரு. ஆனா இதே பாட்டு ரமணி, பெங்களூர் ரமணி அம்மாள் ஒரு பாட்டு போடுவாங்க, எவ்வளவு அருமையா இருக்கும் தெரியுமா? அந்த பாட்டை உச்சரிக்கிற விதமே அந்த அம்மாவுக்கு கணீர் குரல்.
பொம்மை பொம்மை கா தைய தையனுக்கு தின்னாக்கு நகு தின் பஜங்கரே, பொம்மை பொம்மை கா தைய தையனுக்கு தின்னாக்கு நகு தின் பஜங்கரே, உத்தமித்த நகு திமி தித்தாம் தித்தாம் தோம் தை தை கணபதி நாம் சதா, உத்தமித்த நக்கு திமி தித்தாம் தித்தாம் தோம் தை தை கணபதி நாம் சதா. திம்மி கடட திம்மி கடட திக்கு தன திம்மி கிட தகிட தகிட தல தவோடுதாம், திம்மி கடட திம்மி கடட திக்கு தன திம்மி கிட தகிட தகிட தட தவோடுதாம், உத்தமி தனக்கு திமி தித்தாம் தித்தாம் தோம் தை தை கணபதி நாம் சதா. அவருவாகவே கரம் பாசிதி அகைதந்தோர் சனராஜா, தாள மந்திர பகத்தாம் சச்சூர மண்டல ராஜா. திம்மி கட திம்மி கட திக்கு தன திம்மி கிட தகிட தகிட தல தவோடுதாம், உத்தமி தனக்கு திமி தித்தாம் தித்தாம் தோம் தை தை கணபதி நாம் சதாம். இன்னும் முழு பாட்டு இருக்கு. ஒன்பது அவர்களே, ஆ, இதெல்லாம் விட்டுட்டு இப்ப ரசிகர்கள் இதை விரும்பி கேட்குறாங்க.
ஆ.
இப்ப நம்ம வரும்போது கூட பரதநாட்டிய பிள்ளைங்க ஒரு பாட்டுக்கு ப அருமையான பழைய பாடல், இந்த சிவனை பத்தி பாடின பாட்டுக்கு அருமையான பாடலை பாடி ஆடிச்சுக்க. மெதுவா மெதுவா தொடலாமா அப்படின்னு சொல்லி பாட்டு இருந்துச்சு. இப்ப பாத்தீங்கன்னா இன்னும் என்ன என்ன செய்ய போகிறாய் நொறுக்க போறாங்களாம். இதான் பாடலா? எப்படி இருக்கிறனோ அப்படிங்கிறத கண்ணதாசன் அருமையா ஒரு பாட்டுல கொடுத்திருப்பாரு. நான் காதல் என்னும் கவிதை சொன்னேன் கட்டிலில் மேலே, அந்த கவிதைக்கு நான் பரிசு தந்தேன் தொட்டிலின் மேலே. எவ்வளவு அருமையான பாடல், இன்னும் கேட்டுக்கிட்டே இருக்கலாம். வந்து அதெல்லாம் விட்டுட்டு வேற விதமா பேசிட்டு இருக்கிறாரு. இப்ப ஒவ்வொரு டிவிலையும் தனியா வரும் பாடல் வரல, அப்படிதான் இருக்கும். இப்போ முன்னாடி பொண்ணு பார்க்க போறோம், எங்க வீட்டுக்காரெல்லாம் எங்க பொண்ணு பார்க்க வரும்போது அவங்கெல்லாம் வரவே செய்யல. நாங்க தான் நம்ம கல்யாணத்தப்ப தான் நம்ம மாப்பிள்ளையே பார்க்க முடியும். இப்போ இப்போ அப்படியா இருக்குது?
நீங்க மா இப்ப அப்படி இருக்காது.
அப்ப அந்த காலத்துல ஒரு பாட்டு அருமையான பொண்ணு பார்க்க அண்ணனுக்கு தம்பியும் தம்பிக்கு அண்ணனும் போவாங்க. அப்ப ஒரு அருமையான பாடல் ஒன்று இருக்கு நடுவர்களே.
பொன்னொன்று கண்டேன்.
ஒன்று கண்டேன் பெண்ணங்கு இல்லை, என்னென்று நான் சொல்ல என்னென்று நான் சொல்ல வேண்டுமா? பொன்னொன்று கண்டேன் பெண்ணங்கு இல்லை, என்னென்று நான் சொல்லலாகுமா? ஏனென்று நான் சொல்ல வேண்டுமா? பூ ஒன்று கண்டேன் முகம் காணவில்லை, ஏனென்று நான் சொல்லலாகுமா? ஏனென்று நான் சொல்ல வேண்டுமா? நடமாடும் மேகம் நவநாகரீகம் அலங்கார சின்னம் மலை போல மின்னும். பாருங்க எப்படி அருமையா, எப்படி பழைய பாடலை எப்படி அருமையா கொண்டுட்டு வராங்கன்னு பாருங்க.
பிபி சீனிவாசன் டிஎம்எஸ் அதில் நீச்சல் குளத்தில் நீந்திக்கிட்டு பாடுறதை பார்க்கும்போது
சூப்பரா இருக்கு நடுவர் அவர்களே. இன்னும் அந்த பாட்டு பாடினா அவங்க ரெண்டு பேரும் நீச்சல் அடிக்கிறது கண்ணுக்குள்ள வந்து நிற்கும்.
ஆமா.
அந்த மாதிரி ஒரு பாடல், அருமையான பாடல். ஆனா பொண்ணு பார்க்க போறது அப்படி இருந்துச்சு நிகழ்வு. இப்ப கல்யாணம் தான் கட்டிக்கிட்டு ஓடி போலாமா, ஓடி போய் கல்யாணம் தான் கட்டிக்கலாமா.
இப்படிதான் கார்த்திக் மாதிரி செவன் சர்வீஸ்ல சாமி பாட்டு விட்டா அந்த பாடம்.
அந்த காலத்து பாட்டுகள்லாம் நடுவர்களே, அறம் செய்ய விரும்பு என்றால் அவ்வை அருமம் செய்யுங்கள், அன்பே தெய்வம் என்றார் பெரியோர் அன்புடன் வாழுங்கள், யாரும் இல்லை என்றாலும் நீ யாரும் பொய்யை சொன்னாலும் நீங்கள் மெய்யை சொல்லுங்கள் அப்படின்னு ஆழ்ந்த அர்த்தம் இருந்துச்சு.
தங்கங்களே, நாளை
தலைவர்களே,
நம் தாயும் மொழியும் கண்கள், சிங்கங்களே வாழும் தெய்வங்களே, நம் தேசம் காப்பவர் நீங்கள்,
நம் தாத்தா காந்தி மாமா நேரு தேடிய செல்வங்கள், பள்ளி சாலை தந்தவன் ஏழை தலைவன் நிதமும் எண்ணுங்கள்.
நம் தாத்தா காந்தி
மாமா நேரு தேடிய செல்வங்கள், பள்ளி சாலை தந்தவன் ஏழை தலைவன் நினைவும் எண்ணுங்கள். எப்படி அருமையான பாடல் அவர்களே.
அதாவது
இப்போ உங்களுக்கு நான் கால் பண்ணேன்னா உங்க ப- செல்லுல என்ன பாட்டு அடிக்குது? காக்கை சிறகினிலே நந்தலாலா உந்தன் கரிய நிறம் தோன்றுதையா நந்தலாலா அப்படின்னு தமிழ் பற்றோட நீங்க பாட்டு வச்சிருக்கீங்க. அறிவழகனுக்கு அடிக்கிறேன், அவருக்கு அடிக்கிறேன், என்ன வருது? கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை அப்படின்னு ஐயப்பன் பாட்டுல பயங்கரமா பாடல் வருது. நல்ல அஹ், ச- பார்த்தோன்னே பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை, சாமியோ ஐயப்போ ஐயப்போ சாமியோ அப்படின்னு சொல்லிட்டு சாமி பாடல் வருது. அப்போ அவர் ஒரு பக்திமான், இவர் தமிழ் பற்று உடையவர், அவர் பக்திமான் தெரியுது. என் ஏன் ரிங்டோனை நீங்க கேட்டு பாருங்க. கடவுள் உள்ளமே கருணை இல்லமே தந்தை இல்லை தாயும் இல்லை அப்படிங்கிற பாட்டு வரும். அப்போ நம்ம வந்து எப்படி ஒரு சேவை மனப்பான்மையோட இருக்கோங்கிற மைண்ட் செட்டில் என்னுடைய ரிங்டோன் இருக்கு. அதே இது இப்போ நம்ம ம், இவருக்கு ம- மேடத்துக்கு போட்டோம்னு வச்சுக்கோங்க, அவங்க அவங்க பாட்டு வந்து பயங்கரமாக இருக்கும். அப்புறம் அவர் பக்கத்தில் இருக்கிறவர் அவர் ஏ மாமோய் அப்படின்னு ஒரு ரிங்டோன் வருது. இதெல்லாம் என்ன கொடுமை. ஆ? இப்போ இதை வச்ச ஒருத்தருடைய மதி ஒரு ஒரு ஒருடைய மதிப்பை மதிப்பட்டுலாம் நடுவர் அவர்களே.
என்ன நடுவர்? மனநிலைய, அவங்களுடைய மனநிலையை அறிஞ்சுக்கலாம். இப்படி ஒவ்வொரு இதுலையும் வந்து நம்மளுடைய பழைய பாட்டுகள் வந்து இப்போ மா ரசிகர்கள் வந்து அதிகம் விரும்புறது வந்து பழைய பாடலாக தான் இருக்குங்கிறத இதன் மூலமாகவே தெரிஞ்சுக்கலாம். ஒரு சில பாடல்கள் இப்போ எல்லா மக்களுக்கும் ஒரு நல்ல ஒரு அஹ், பண்பாடை, ஒரு நன்- அஹ், இதை பய பக்தியை, ஒருவருடைய தைரியத்தை, ஒரு துள்ளலான பாட்டத்தை, ஒரு உற்சாகத்தை, எல்லாத்துக்கும் மன நிறைவையும் தூக்கத்தையும் கொடுக்கக்கூடியது ப பழைய பாடல்களே, பழைய பாடல்களே என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.